பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பு மிகுந்த இஸ்லாமிய சொந்தங்களே, அழகான வாழ்க்கை அமைய மேலும் ஒரு துவா. இந்த துவா சஹீஹ் இப்னு குஸைமா, முஸ்ததரக் அல் ஹாக்கிம் போன்ற நூல்களில் வருகிறது. இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். என்ன துவா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அல்லாஹ்விடம் துவா கேட்டார்கள் என்ற அந்த விஷயத்தை சொல்கிறாங்க. இப்படி துவா கேட்டாங்க, ரப்பி கன்னிஅனி பிமா ரஸக்தனி வபாரிக் லீ ஃபீ வஹுலுஃபு அலைய குல்ல காயிபத்தில்லி பி ஹைர். அல்லாஹு அக்பர். ரொம்ப அற்புதமான ஒரு துவா, நன்றாக கவனித்து கொள்ளவும். இன்னொரு விஷயம், இந்த துவாக்களை எல்லாம் நீங்களும் ஓதி வரணும். ஓதி வருவதற்காக வேண்டி தான் உங்கள் கவனத்துக்கு இந்த துவாக்களை நம்ம கொண்டு வரோம். நீங்கள் ஓதவும் செய்யணும், பிறருக்கு எத்தி வைக்கணும். துவா தானே, நம்ம யாரை பார்த்தாலும் துவா செய்யுங்கன்னு சொல்லுவோம். அதை முறையாக இந்த துவாவை செய்யுங்களேன் என்று சொல்லும்போது அவர்கள், நீங்கள் ஒரு பத்து துவா அனுப்புறீங்க, ஒரு ரெண்டு துவா அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதில் என்ன பெனிஃபிட் என்று சொன்னால், நீங்கள் ஓதும்போது உங்களுக்கும் நன்மை, நீங்கள் யாரை ஓத சொல்கிறீங்களோ அவங்க அல்லாஹ்விடம் துவா கேட்கும்போது அந்த துவாவும் நமக்கும் அல்லாஹால கபூலாக்கிற மாதிரி ஆக்கிடுவான், நன்மையும் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதலால் ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களும் எந்த கொள்கையை சார்ந்த நண்பர்களாக இருந்தாலும் சரி, யாரை யார் பார்த்தாலும் துவா செய்யுங்க என்ற சொல்லக்கூடிய வளமை நம்மிடம் இருக்குது. எனவே நாம் ஓதக்கூடிய இந்த சுன்னத்தான துவாக்களை மக்களுடைய கவனத்தில் கொண்டு வரணும். ஆதலால் நீங்கள் இந்த துவாக்கள் உங்களுடைய கண்களில் படும்போது, நீங்கள் இந்த துவாக்களை காது கொடுத்து கேட்கும்போது பிற மக்களுக்கும் எடுத்துரைக்க வேண்டும் என்று என்னுடைய உரிமையான ஒரு வேண்டுகோளாக வைத்துக்கொள்கிறேன். வாங்க, என்ன அர்த்தம் ரப்பி? இந்த துவாவுடைய மீனிங்கை நீங்களே பாருங்கள். கேட்டது யார்? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம் என்ன அர்த்தம்? ரப்பி எங்கள் இறைவா, என் இறைவா, கன்னிஅனி பிமா ரஸக்தனி, நீ எனக்கு ரிசுக்காக வழங்கியவற்றில் என்னை பொருந்தச் செய்வாயாக. ரொம்ப அற்புதமான ஒரு வாசகம் இது. அல்லாஹ் நமக்கு என்ன ரிசுக்கு தந்தானோ நம்ம அதை முதல்ல பொருந்தணும். அந்த பொருந்துதல் என்பது நம்மிடம் ரொம்ப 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 குறைவாக இருக்குது. அப்போ வாழ்க்கையில் நமக்கு எப்படி நிம்மதி வரும்? அது அழகான வாழ்க்கையாக வராது, அசிங்கமான வாழ்க்கையாக போயிடும்.
என்னத்தை எடுத்தாலும் எரிச்சலாக தான் இருக்கும். நம்ம தான் அதை பொருந்திக்கலையே, சரிங்களா? அப்போ நீ எனக்கு வழங்கிய ரிசுக்கில் என்னை பொருந்தச் செய்வாயாக. கன்னிஅனி அப்படின்னு சொன்னால் பொருந்த வைத்தல். அப்போ நம்ம வந்து ஒரு விஷயத்தை பொருந்திக்க முடியாது. நம்ம எதிர்பார்த்து ஒன்றில் இருப்போம், நமக்கு கிடைத்தது ஒன்றாக இருக்கும், எதிர்பார்த்தது ஒன்றாக இருக்கும், கிடைத்தது ஒன்றாக இருக்கும். அதை பொருந்திக்கணும். சும்மானா பொருந்த முடியாது, அதை மனசு ஏற்றுக்காது. அந்த பொருத்தத்தையும் அல்லாஹ் வழங்கணும். ஆதலால் தான் இப்படி ரசூல்லா துவா கேட்டாங்க. என்ன அழகாக கற்றுக் கொடுத்துருக்காங்க பாருங்க. ரப்பி கன்னிஅனி பிமா ரசக்தனி, நீ எனக்கு வழங்கியவற்றில் என்னை நீ பொருந்தச் செய்வாயாக. இன்னும் சொல்ல போனால் இந்த துவாவை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கு தெரியுமா ஓதி வந்தாங்க? நம்ம இதுக்கு முன்பு ஒரு வீடியோவில் அல்லாஹும ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா ஒஃபில் ஆஹிரத்தி ஹசனா வக்கினா அதாபன்னார் துவாவில் சொல்லியிருப்போம். அந்த காபத்துல்லாவை சுட்டி காட்டி ஹஜருல் அஸ்வதற்கும் ருக்குனுல் யமானிக்கு மத்தியில் இந்த துவாவை ரசூல்லா ஓதிட்டு வந்தாங்க நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா? இந்த துவாவையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இடத்துல ஓதி வந்தாங்களாம். எப்படி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க என்று சொன்னால், வகான யதுஉ பிஹி, இந்த துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதும் வளமை உள்ளவர்களாக இருந்தார்கள். எந்த இடத்துல? பைன ருக்குனைன், ரெண்டு ருக்குன்கள், அதாவது ஹஜருல் அஸ்வது ஒரு ருக்குனு, ருக்குனுல் யமானி ஒரு ருக்குனு, இந்த ரெண்டு ருக்குன்களுக்கு மத்தியில் இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பவாவது ஓதக்கூடிய வளமை இல்லை, ஓதக்கூடிய வளமை அதிகமாக இருந்தது என்று இதனுடைய கருத்து. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இந்த துவாவை விட்டதே இல்லையா. இன்னும் சில அறிவிப்புகளில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இந்த துவாவை விடாமல் ஓதி வந்ததாக வருது. சரிங்களா? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பைன ருக்குனைன், அந்த ஹஜருல் அஸ்வது கல்லுக்கும் ருக்குனுல் யமானிக்கும் மத்தியில் ஓதி வருவாங்க என்று அறிவிக்கிறாங்க இல்லையா? அவங்க எந்த இடத்துல ஓதுவாங்கன்னு கேட்டால் இந்த இடத்துலையும் ஓதுறாங்க, இந்த மக்காம் இப்ராஹிம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துலையும் ஓதுனாங்க. இது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பிரத்யேகமாக செஞ்சது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த இடத்துல இந்த துவாவை ஓதி வந்தாங்க என்று வரும்போது எப்படி சொன்னாங்க? பைன ருக்குனைன், அந்த ரெண்டு முக்குக்கு மத்தியில் ருக்குனுல் யமானி ஹஜருல் அஸ்வத். நம்ம மூணாவது துவால இந்த விஷயமா சொல்லியிருப்போம். ருக்குனுல் யமானினா இங்கே இருக்குது, ஹஜருல் அஸ்வது இங்கே இருக்கும், அதுக்கு மத்தியில் தான் இந்த துவா ஓதணும்னு சொல்லி சொல்லியிருப்போம். இந்த துவாவும் அதே இடத்துல ஓதுறது தான். அப்போ எந்த இடத்துல ஓ ஓத சொன்னாங்க என்று வரும்போது இந்த துவாவினுடைய முக்கியத்துவம் நமக்கு தெரிய வருகிறது. இந்த கருத்தை நீங்களே பாருங்களேன்.
அதனுடைய வீரியம் எப்படி என்று நமக்கு புரிய வரும். அப்போ என்ன சொன்னாங்க? ரப்பி என் இறைவா, கன்னிஅனி பிமா ரஸக்தனி, நீ எனக்கு எதனை ரிசுக்காக, ரிசுக்கு என்பதற்கு நம்ம முன்கூட்டியே விளக்கம் சொல்லியிருப்போம். எதுவெல்லாம் நமக்கு உள்ள நன்மையான விஷயங்களாக தேவைப்படுகிறதோ அவைகள் எல்லாமே ரிசுக்கு தான். உணவு, உடை, ம மருத்துவம், தண்ணீர், மனைவி, மக்கள், வீடு, வாசல், சொகு சொகுசாக இருப்பது எல்லாமே ரிசுக்கு தான். அப்போ அல்லாஹால எந்த ரிசுக்கை நமக்கு தந்தானோ அந்த ரிசுக்கில் நீ என்னை பொருந்தச் செய்வாயாக. அப்போ எப்போ இந்த பொருத்தம் நம்ம வாழ்க்கையில் வந்து விடுகிறதோ மன அமைதியாக இருக்கும். அமைதி மன அமைதியாக வர ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அதுக்கடுத்து அதில் ஒரு திருப்தி இல்லையே, அதில் ஒரு நிறைவு இல்லை என்று வரக்கூடிய சிந்தனை வரும். பொருந்த வைக்கக்கூடிய அல்லாஹ் இந்த ப்ராசஸில் இருக்கும்போதே அடுத்ததாக என்ன வரும் அதையும் சொல்லி கொடுத்தாங்க. ஓ பாரிக்கிலி ஃபீஹி, நீ எனக்கு எந்த ரிசுக்கியை தந்தாயோ அதில் எனக்கு பரக்கச் செய்வாயாக. பாருங்க, அப்போ இதில் வந்து பொருந்த செய்தல் என்பது ஒரு மெசேஜ். அடுத்ததாக என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா கேட்டாங்க, அதில் எனக்கு பரக்கச் செய், பொருந்தச் செய், பரக்கச் செய். முதல்ல பொருத்த வேணும், அதுக்கு பிறகு தான் பரக்கத்து வரும். நம்ம எடுத்ததுமே என்னடா இது, இது ஒரு சம்பளமா, இது ஒரு வீடா, இவ ஒரு மனைவியா, இவன் ஒரு புள்ளையா என்று வெறுக்கும் போது, நாம் அதனை பொருந்தி கொள்ளாத போது வாழ்க்கையே வெறுப்பாயிரும். அப்போ எப்படி அழகான வாழ்க்கையாக அது மாறும்? அப்போ அழகான வாழ்க்கையாக மாற முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே என்ன அழகான முறையில் துவா கேட்டாங்க என்பதை நம்ம கவனத்தில் கொள்ளணும். நம்மளும் இந்த துவாவை ஓதி வரணும். அப்போ துவாவினுடைய மீனிங் என்ன? ரப்பி கன்னிஅனி பிமா ரஸக்தனி, என் இறைவா நீ எனக்கு வழங்கிய ரிசுக்கில் நீ என்னை பொருந்தச் செய்வாயாக. முதல் பாயிண்ட். ரெண்டாவதாக எப்படி சொன்னாங்க? எந்த ரிசுக்கை எனக்கு கொடுத்தாயோ அதில் நீ பரக்கச் செய்வாயாக. ஒபாரிக் லீ ஃபீஹி, அந்த ரிசுக்கில் எனக்கு நீ பரக்கச் செய்வாயாக. மூன்றாவதாக கேட்டார்கள், அல்லாஹு அக்பர், வஹுலுஃப அலைய குல்ல காயிபத்தின் லி பி ஹைர். நம்ம அல்லாவிடம் என்னெல்லாமோ கேட்டிருப்போம், நிறைவேறாமல் இருந்திருக்கும். புரியுதுங்களா? இப்போ இந்த இது இந்த விஷயமா இஸ்லாமிய மக்கள்கிட்ட நாம் ஒரு பேட்டி எடுத்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் தாலா நான் கேட்ட நூறு துவால ஒரு ரெண்டு துவா கபூலாக்கியிருக்கான், தொண்ணூத்தெட்டு துவா கபூலாக்கலப்பா. அதனால் அல் அதனால் அல்லாஹ் மேலே வருத்தம் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள் நிறைய இருக்குது. அப்போ அதை ஈடு செய்யும் விதமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் என்ன வார்த்தையை சொல்லி கேட்டாங்க பாருங்க. வஹுலுஃப் அலைய குல்ல காயிபத்தின் லி பிஹைர், நன்மையானதை கொண்டு எனக்கு உரிய அனைத்து தப்பியதையும், எனக்கு எதுவெல்லாம் நன்மையான விஷயங்கள் தப்பியதோ, தப்பி போன எவ்வளவோ நன்மையான விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதான் வஹுலுஃப் அலைய குல்ல காயிபத்தின் லி பிஹைர், நன்மையானதை கொண்டு எனக்கு தப்பிய அனைத்தையும் வஹுலுஃப் அலைய என் மீது நீ பகரமாக ஆக்கிவிடு, எனக்கு பகரமாக கொடுத்துரு, இது இல்லாட்டி அது எனக்கு ஈடு செஞ்சு கொடுத்துரு, எனக்கு தப்பியதா தப்பிய விஷயத்தில் என்னோட உள்ளத்திற்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் மருந்து போடும் விதமாக ஈடு செஞ்சு கொடு. இந்த வார்த்தையும் ரசூல்லா கேட்டாங்க என்று சொன்னால் அப்போ என்ன மாதிரி வாழ்க்கையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்துருக்காங்க. சோதனையாகவே கெட அல்லது வந்து இப்படியே இரு என்று மார்க்கம் சொல்லலை. நன்மையானதை கேளு, அழகானதை கேளு, அல்லாஹ் எதை கொடுத்தானோ அதை முதல்ல பொருந்திக்க. ரெண்டாவது விஷயம், அதில் பரக்கச் செய்யும்படி அல்லாஹ்விடம் கேளு. உன்னை விட்டும் தப்பிய அனைத்து நலவுகளுக்கும் பகரத்தை அல்லாட்ட கேளு. இந்த மூன்று விஷயம்தான் இந்த துவாக்களில் இருக்கிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் தாலா இந்த துவாவை நம்ம ஓதி வருவோமா? ஒரு ரிவாயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதி வந்தாங்கன்னு இருக்குது, அதிகமாக ஓதி வந்தாங்கன்னு இருக்குது. இன்னொரு ரிவாயத்தில் எந்த இடத்துல ஓதுனாங்க? ருக்குனுல் யமானி, காபத்துல்லால ருக்குனுல் யமானி, ஹஜருல் அஸ்வத் இவைகளுக்கு மத்தியில் இந்த துவாவை ஓதி வந்ததாக அறிவிப்புகள் வந்திருக்கிறது. கூடுதலாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்காம் இப்ராஹிம், அந்த காபத்துல்லாவுடைய கதவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்காம் இப்ராஹிம் இடத்துல இந்த துவாவை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பிரத்யேகமாக ஓதி வந்தாங்க. எனவே இந்த துவாவை நாமும் ஓதி வருவோம். இந்த துவாவினுடைய பரக்கத்தில் அல்லாஹ் தாலா என்னுடைய வாழ்க்கையும் இந்த வீடியோவை கேட்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையையும் இஸ்லாமிய மக்கள் அனைவர்களுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் தாலா அழகான ஒரு வாழ்க்கையை தந்தருள்வானாக என்று சொல்லிக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த துவாவை எப்படி சொல்லணும்? ரப்பி கன்னிஅனி பிமா ரஸக்தனி வபாரிக் லீ ஃபீஹி வஹுலுஃப் அலைய குல்ல காயிபத்தில் லி பிஹைர். இன்ஷா அல்லாஹ் தாலா உங்களுக்கு அந்த வீடியோவில் அந்த துவாவை எப்படி உச்சரிப்பு செய்யணும்னு சொல்லி ஸ்க்ரீனில் வந்துடும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.